Might as well versus would rather. Both express choices or preferences, but they are used differently. இரண்டுமே விருப்பத் தெரிவுகளை குறிக்கும், ஆனால் அவற்றை நாம் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்துகின்றோம். Might as well சாதாரணமாக பயன்படுத்தக்கூடியது. சில வேளைகளில் வேண்டா வெறுப்பை காட்டும். மழை பெய்யுது, அதனால் உள்ளேதான் இருந்துடணும், வேற வழியே இல்லை, உள்ளதான் இருந்துடணும். It's raining, so we might as well stay inside. Bus போயிட்டது, நாம நடந்து போகணும். There's no other choice, வேற வழி இல்லை. We missed the bus, we might as well walk. Would rather இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தெரிவுகளில் வலுவான விருப்பத் தெரிவை குறிக்கும். ஆப்ஷன்ஸ் எங்களுக்கு இருக்கு, இருக்கேக்கையும் எங்களுக்கு ஏதோ ஒன்றுதான் பிடிச்சிருக்குது. படிக்கிறதை விட தூங்கிடலாம். யாருக்கு? எனக்கு அப்படித்தான் தோணுது. I would rather sleep than study. அவளுக்கு காப்பியை விட டீ பிடிக்கும். She would rather have tea instead of coffee. அவனுக்கு டிவி பார்க்கறத விட புத்தகம் வாசிக்கிறது பிடிக்கும். அந்த உணவகம் மூடி இருக்கு, நாம வேற உணவகம் தான் தேடணும். Comment your answer. Thank you for watching.